நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, pagarkai sagupadi. இது வந்து மிதி பாவைன்னு சொல்லுவாங்க. இது தரையிலே தான் வளரும். இதற்கு பந்தல்லாம் அமைக்க வேண்டியதில்லை. அந்த பாகை வந்து எப்படி சாகுபடி செய்கிறாங்க, எப்படி பயிர் பண்ணுறாங்க, எப்படி உரங்கள் இடுறாங்க, எப்படி வந்து பறிக்கிறாங்க, எப்படி விற்பனை செய்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வரீங்க, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் நேரடியாக நம்ம வந்து காணொலியில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க, இப்போ வந்து நேரடியாக நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
உங்கள் பேர், நீங்கள் எத்தனை வருஷம் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
வி குமார். நாங்கள் ஐம்பது வருஷமாக விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம்.
ஐம்பது வருஷம் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து நீங்கள் மிதி பாவை போட்டிருக்கீங்க. இதுக்கு வந்து நிலத்தை வந்து எப்படி தயார் பண்ணி, என்னென்ன உரங்கள்லாம் கொட்டி நீங்கள் நிலத்தை தயார் பண்ணுவீங்க?
ஆமாம். தொழு உரம் போடுவோம் ஃபஸ்ட்டு. தொழு உரம் போட்டு முடிச்சுட்டு உழவு ஓட்டிட்டு கொஞ்சம் ஒரு ஒரு வாரம் கிடக்க விட்டு திருப்பி உடனே பார் கட்டி போட்டுருவோம் பாவை.
பார் கட்டி போட்டுருவீங்க. இதுக்கு வந்து காணி இழுத்து
கான் இழுத்து நான் மூணு அடிக்கு ஒரு பார் பார் கட்டி அதில் விர ஊனணும்.
மூணு அடிக்கு ஒரு பார் வேற ஊனுவீங்க. இப்போ விதைகளை வந்து எங்கே
விதைய வந்து ஊற வச்சு தான் ஊனணும்.
எத்தனை நாளைக்கு வந்து ஊற வைக்கணும்? அது நாலு நாள் ஊற வைக்கணும்.
நாலு நாள்.
இப்போ விதைகளை வந்து எங்கே நான் நீங்கள் வந்து வாங்குறீங்க?
நாங்கள் வந்து விதையை சொந்தமாக எடுத்துப்போம்.
சொந்தமாக விதைகள் வந்து எடுத்துப்பீங்க. இப்போ இந்த மிதி பாவையில் வந்து பயிரிட்டு எத்தனை நாளில் வந்து இது வந்து பூ பூக்கும்?
நாற்பத்தஞ்சி நாளில் கா பறிக்கலாம்.
நாற்பத்தஞ்சு நாள் காய் காய் பறிக்கலாம்.
ஆமாம், முப்பத்தஞ்சு நாளில் பூ பூக்கும்.
முப்பத்தஞ்சு நாளில் பூ பூக்கும். இதுக்கு தண்ணீர் வந்து எத்தனை நாளைக்கு ஒரு நாளைக்கு தண்ணீர் விடணும்னு? அதுக்கு
தண்ணீர் வந்து நாலு நாளைக்கு ஒரு நாளைக்கு தண்ணி விடணும்.
நாலு நாளைக்கு ஒரு தண்ணீர் விடணும். இது காயாமல் ஈரப்பதத்தோடு இருக்கணும்.
ஆமாம், ஈரப்பதத்துலேயே இருந்துக்கிட்டு இருக்கணும்.
ஈரப்பதத்தில் இருந்துட்டு இருக்கணும்.
காஞ்சதுன்னா காய்ப்பு திறன் குறையும்.
இதுக்கு உரம் வந்து எத்தனை நாளைக்கு ஒரு நாளைக்கு வைக்கிறீங்க? இதுக்கு
உரம் வந்து பத்து நாளைக்கு ஒரு நாள் யூரியா, வெறும் யூரியா தான் போடணும்.
வெறும் யூரியா மட்டும்தான் பயன்படுத்துகிறீங்க. இப்போ இதில் வந்து பூச்சி தாக்குதல், வேறு ஏதாவது நோய் ஏதாவது தாக்குச்சுன்னா அதுக்கு என்னென்ன மாதிரி ப மருந்தெல்லாம் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க?
மருந்து கெஸ்ஸுன்னு ஒரு மருந்து இருக்குது.
ஓகே,
அது ஒரு பவுட்ரு கொடுக்குறாங்க, அஷ்டா பவுட்ரு. ரெண்டையும் வாங்கி கலந்து அடிக்கணும்.
கலந்து அடிப்பீங்க. அது நோய் தாக்கம் இருக்கிற மட்டும்தான் அடிப்பீங்களா, இல்லை நீங்கள் நோய் தாக்குதல் வந்து இது என்னென்ன மாதிரி நோய் தாக்கல்லாம் அது வரணும் வந்துச்சுன்னா?
நோய் தாக்குதல் வந்தால் தான் அது வந்து வைரஸ் தாக்குதல் வரும். வைரஸ் நோய் தாக்குதல் வைரஸ் நோய் தாக்குதல் வரக்குள்ள அது வேறு மருந்து இருக்குது.
சரிங்கண்ணா,
அது வந்து தயிர் பாக்கெட்டு ரெண்டு பாக்கெட்டு வாங்கிட்டு அந்த மருந்தை வாங்கி ஊற வைக்கணும் நைட்டு.
சரிங்க.
ஊற வச்சுட்டு கா மறுநாள் சாயங்காலம் தான் அடிக்கணும்.
மருந்து நாள் இப்போ வந்து களைகள் எடுக்கிறதுலாம் வந்து எத்தனை நாளைக்கு ஒரு தடவை அது பராமரிப்பு செய்கிறீங்க?
களைகள் வந்து கொல்லையில் பில்லு இல்லாத சுத்தமாக வச்சுக்கணும். அது வந்து டய கணக்கெலாம் கிடையாது.
கணக்கெல்லாம் கிடையாது, கொல்லையில் இருக்கக்கூடாது.
கொல்லையில் பில்லு இருக்கக்கூடாது.
இப்போ மிதி பாவைக்கும் பந்தல் பாவைக்கும் என்ன வித்தியாசம் இருக்குண்ணா அதில்?
மிதிப்பாவை வந்து பறிக்கிறதே கஷ்டம்தான்.
சரிங்கண்ணா.
அஞ்சு ஆள் சேர்ந்துக்கிட்டு பதினஞ்சு இருபத்தஞ்சி கிலோ தான் காய் பறிப்பாங்க. ஒரு ஆள் அஞ்சு கிலோலேருந்து ஏழு கிலோ வரையும் தான் காய் பறிக்கலாம்.
இப்போ
இது பந்தல் பாவை வந்து ரெண்டு ஆள் நூறு கிலோ காய் பறிக்கலாம். நூறு கிலோ இரநூறு கிலோ வரையும் காய் பறிக்கலாம் ரெண்டு ஆள்.
இப்போ
இதோட தரம் வந்து சுகர் பேஷண்ட்டு கம்ப்ளைண்ட் உள்ளவங்களுக்கு இது நல்லாயிருக்கு.
இப்போ வந்து இதுக்கு நிலத்தை வந்து நம்ம வந்து பண்படுத்தி விதைகளிலிருந்து ஆரம்பித்து இது இதுக்கு எவ்வளோ செலவாகும் மொத்தமாக? ஒரு ஏக்கருக்கு போட்டால் எவ்வளோ செலவு?
மீடியமாக இப்போ ஒரு ஏக்கர் போடணும்னா ஒரு இருபது ரூபா செலவாகும்.
இருபது ரூபா செலவாகும். எத்தனை?
ஓட்டி பதப்படுத்தி அதை கான் இழுத்து நம்ம விரை போட்டு ரெடி பண்ணுறதுக்கு காய் காய்ப்பு வர்றதுக்குள்ளே ஒரு முப்பது ரூபா வந்துடும்.
முப்பது ரூபா வந்துடும்.
காய்க்கிறதுக்கு முன்னாடி முப்பது ரூபா செலவாகும்.
இது எத்தனை நாளைக்கு ஒரு நாளைக்கு காய் பறிப்பீங்கண்ணா? அதில் ஆறு நாளைக்கு ஒரு நாளைக்கு காய் பறிப்பீங்க.
ஆறு நாளைக்கு ஒரு நாள் காய் பறிக்கணும்.
இப்போ நீங்களே பறிச்சிங்களா, ஆள் விட்டு பறிக்கிறீங்க?
ஆள் விட்டு தான் பறிக்கணும்.
ஆள் விட்டு பறிக்கிறீங்க.
நம்மளாக பறிக்கிறது கஷ்டம். இதில்
இப்போ பறிச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ வந்து கிலோ வந்து கிடைக்கணும் உங்களுக்கு?
ஒரு நாளைக்கு முப்பது கிலோ. அது வந்து எப்படின்னா காய் செடி வளர வளர தான் காய்.
சரிங்கண்ணா.
செடி கொடி ஓடிச்சுன்னா காய் நிறையா இருக்கும். இப்போ போட்டு ரெண்டு ஒரு பறி தான் பறிச்சிருக்கோம் காய். இதில்
இப்போ பந்தல் போட்டு அமைக்கிறாங்களாண்ணா, அதுக்கு இதுக்கும் செலவு வந்து எவ்வளோ வந்து அதிகமாக இருக்கும், இதில் கம்மியாக எவ்வளோ இருக்கணும்? அதில் பந்தல் செலவு அதிகமாக இருக்கும்.
இது கம்மி, பந்தல் செலவு கூட வரும். பந்தல் செலவு வந்து ஃபஸ்ட்டு வருஷம் கூட வரும். பந்தலில் இந்த பாவை ஏற்ற முடியாது.
பந்தல் இந்த பாவை ஏற்ற முடியாது. இதையே வந்து மிதி பாவைன்னு சொல்கிறாங்கண்ணா.
இது வந்து காய் சும்மா சின்னது தான், பொடிசு ரொம்ப இதாக இருக்கும்.
சின்னதாக இருக்கும்.
இது வந்து மிதி பாவைக்காக ரெண்டாவது ரகம் தான் இது.
ரெண்டாவது ரகம் தான்,
இது மிதி ரகம் பாவையே கிடையாது. மிதி பாவைங்கிறது ரொம்ப சன்னமாக இருக்கும்.
ரொம்ப சன்னமாக இருக்கும்.
அது வந்து ஒரு ஆள் மூணு கிலோ தான் காய் பறிக்கலாம். ரொம்ப கஷ்டம். மூணு ஆளும் வெரசாக பறிக்கணும்,
விவசாய பறிக்கணும். இப்போ வந்து இதை முப்பதாயிரம் செலவு பண்ணுறீங்க, இதில் வந்து லாபம்னு வந்து எவ்வளோண்ணா வரும்? போட்டதுக்கு விட அதிகமாக வருமா?
கிடைக்கும். அது வந்து கேரண்டியெல்லாம் சொல்ல முடியாது.
அன்னன்னைக்கு மார்க்கெட் ரேட்டை பொறுத்து
மார்க்கெட்டு என்ன ரேட்டு போகுதோ அதை கணக்கு பண்ணி தான் விவசாயத்தில் நம்ம ஈல்டு சொல்ல முடியும்.
ஈல்டு சொல்ல முடியும்.
ஆமாம். இப்போ ஐம்பது ரூபாய் இன்றைக்கி விற்கும், இந்த வாரம் காய் பறிச்சுட்டு போகல, அடுத்த வாரம் போல் திடீர்னு முப்பது ரூபாய்க்கு வந்துடும். அப்போ வந்து நம்ம லாபத்தை எதிர்பார்த்து சொல்ல முடியாது.
இது வந்து எல்லா கால சூழ்நிலையும் விளையுமா, இல்லை இதுக்குன்னு ஒரு பருவத்துலேருந்து
இது வந்து கால சூழ்நிலை வந்து ஒரு பட்டம் இருக்குது.
பட்டா இருக்குது?
மார்கழி மாதத்துக்கு அப்புறம் மழை நாள் சீசன் இல்லாதப்ப தான் இது போடலாம்.
தண்ணீர் அதிகமாக இருக்கக்கூடாது, மழை இல்லாத நேரத்தில்.
ஆமாம், மழை இல்லாத நேரத்தில் தான் இந்த பயிர் பண்ணலாம்.
இப்போ வந்து காய் பறிக்க ஆரம்பிச்சுன்னா எத்தனை மாதத்துக்கு வந்து இதில் காய் பறிக்கலாம்ண்ணா? எத்தனை மாதத்து வரைக்கும் இந்த செடி இருக்கும்?
மூணு மாதம் இருக்கும்,
மூணு மாதம். அதுக்கப்புறம் அது தானாகவே காஞ்சி போயிடும்.
தானாகவே காஞ்சிடும். அது ஆட்டோமேட்டிக்காக மூணு மாதம் முடிஞ்சுன்னா அதோடய பவர் போய்டும்.
இப்போ இதுக்குன்னு விதையை எடுக்கணுங்கன்னா, விதையை எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அது எந்த மாதத்தில் வந்து இந்த காய்களை விட்டுட்டு நீங்கள் விதை எடுப்பீங்கண்ணா?
அப்படிலாம் தனியாக இதுக்கு விரைக்குன்னு காய் விட்றது கிடையாது.
சரிங்கண்ணா.
காய் பறிக்கிறத தவறி ஒதுங்கிறதுல பெரும் பழமாக எடுத்து அதுலேருந்து தான் விரை எடுத்துக்கிறது. எடுத்து மூணு மாதம் அதை விரைய ப காய வச்சு பதப்படுத்தி பங்குடாக வச்சுக்கணும் விரைய.
அதில் வந்து ஏதோ சில பவுடர்லாம் கலந்து வைப்பாங்கன்னு சொன்னாங்க, அந்த விதை வந்து அப்படியே இருக்கணுங்கிறதுக்காண்டி.
இல்லை, அப்படிலாம் நாங்கள் எதுவும் செஞ்சதில்லை.
அப்படிலாம் எதுவும் இல்லை.
அது வந்து கடையில் வாங்குற விரை தான். அதுமாரி ரேட்டு கூட போகும். கடையிலலாம் போய் கேட்டிங்கன்னா ஒரு பாக்கெட்டை கேட்டிங்கன்னா ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்லுவோம். ஐம்பது கிராம் வந்து அறநூறுவா இந்த விதையை இப்போ கடையில் வாங்கினீங்கன்னா
இப்போ விதை வந்து உங்களுக்கு வந்து யாராவது கேட்குறாங்களா, அவங்களுக்கும் கொடுக்குறீங்களா?
கொடுக்குறோம்.
கிலோ எவ்வளோண்ணா கொடுக்குறீங்க?
கிலோ கணக்கில், படி கணக்கு தான். படி முந்நூறுரூவா.
இப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு போகணுன்னா எவ்வளோ விதைகள் தேவைப்படுண்ணா?
இப்போ நூற்றுக்கு வந்து ரெண்டு படி விரை வேணும், ஆறு படி விரை வேணும்.
ஆறு படி விதை. இதுக்கு இல்லாமல் இப்போ வந்து வெளியூர்லேருந்து உங்களுக்கு விதை கேட்குறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு கொடுக்குறீங்களா?
விதை இப்போ நம்ம எடுத்து வச்சு நமக்கு போக பாக்கி விதை இருந்தால் வெளியில் கொடுத்துருவோம், வச்சிக்க மாட்டோம்.
வெளியில் கொடுத்துருவீங்க. அவங்களாம் வந்து கேட்டாலும் கொடுப்பீங்க.
ஆமாம், விதை நம்மகிட்ட இருந்துச்சுன்னா கொடுத்துருவோம். நமக்கு போக பாக்கி வச்சுக்கிறது, ஏன்னா அது இருந்தாலும் யூஸ் ஆகாது திருப்பி.
இந்த பயிர்கள் வந்து தொடர்ந்து இதை பண்ணுறதுனால இதில் வந்து நன்மைகள் என்னென்ன இருக்குது இந்த பாவையில் வந்து?
பாவையில் வந்து சுகர் பேஷண்ட்டு, ப்ரெஷருக்கு, இதுக்கு வந்து நார்மலாக இந்த பாவக்காயில் நன்மை இருக்குது.
நன்மை இருக்குது. இப்போ வந்து பந்தல் பாவைக்கும் இந்த பாவைக்கும் வந்து விலை வந்து எவ்வளோ குறைஞ்சபட்சத்துலேருந்து எவ்வளோ அதிகபட்சம் வரைக்கும் விற்பனை ஆகணும்?
மினிமம் வந்து இந்த பாவை வந்து ஐம்பது ரூபா போகும் நார்மல்.
ஐம்பது ரூபா போகும்,
அதிகபட்சம் போகிறது ஐம்பது ரூபாய்க்கு கீழே மினிமம் வராது. அதிகபட்சம் போனீங்கன்னா நூறுரூவா வரையும் விற்கும்.
நூறுரூவா வரைக்கும் விற்கும். அது வந்து
எப்படின்னா மார்கழி மாதம் விதை போட்டு நம்ம கொண்டு வந்தோம்னா தை மாசி மாதம் காய்பிடிக்கிற மாதிரி இருக்கும். மார்கழி கடைசியை போட்டு தை மாசி மாதம் ஃபஸ்ட்டில் காய்பிடிக்கணும். அப்போ வே காய் எங்கேயும் இருக்காது. மேடுகண்டான பகையில் தான் போடலாம். அப்போ நூறுரூவா நூற்றி இருபது ரூபா வரையும் போகும். அப்படியே இப்போ போச்சுன்னா தை மாசி பங்குனி மாதம் வந்துட்டோம்னா காய் நிறையா போட ஆரம்பிப்பாங்க. அப்போ ரேட்டு குறையும். எண்பது ரூபாய்க்கு கீழே வராது. மினிமம் ஐம்பது ரூபா
இப்போ வந்து இந்த பாவை போட்டிருக்காங்க, பக்கத்தில் வேறு ஏதாவது வந்து காய்கள் ஏதோ போட்டிருந்ததுன்னா அதில் உள்ள நோய் தாக்கங்கள் எதுவும் பாதிக்க வாய்ப்பு இருக்கா?
வரும் வரும்.
வரும்.
பக்கத்தில் பயிர் வேறு பயிர் காய்கறி பயிர் இருக்குன்னா அதில் அசுவினி விழுதுன்னா அந்த அசுவினி இந்த பாவைக்கு வரும்.
இப்போ தனி பயிராக இதை பயிரிடுறது தான் வந்து நல்லது,
தனி பயிராக இருந்தால் நமக்கு பா செலவு கம்மி, மருந்து அடிக்கிறது கம்மி.
செலவு கம்மி,
பக்கத்தில் ஒரு காய்கறி பயிர் வேறு ஏதோ கத்திரி வெண்டை அந்தமாரி பயிர் போட்டிருந்தாங்கன்னா அதில் அசுவினி தாக்குதல் வரும். அப்போ இதுக்கு வரும்.
அதுக்கு வரும்.
இப்போ இதுக்கப்புறம் வெயில் நாளில் வந்து இந்த வைரஸ் தாக்குதல் வரும். இந்த இந்த மஞ்சள் தெரியுது பேர் வைரஸ், இந்த செடி கொஞ்சம் சுருட்டால தெரியுதுல்ல, ஆமாம், அது வந்து ஒரு வைரஸ் தாக்குதல்.
இலை சுருள் மாதிரி மஞ்சள் மஞ்சள்
அது இந்த வெயில் காலம் வரக்குள்ள அந்த வைரஸ் தாக்குதல் வந்துடும்.
வயலில் தாக்கல் வந்துடும்.
அது நீங்கள் என்ன மருந்து அடித்தாலும் அது கண்ட்ரோல் ஆகாது.
அது என்ன தான் பண்ணுவீங்க அப்புறம் நீங்கள்?
அது ஆட்டோமேட்டிக்காக அந்த செடி வீணாக போயிடும், அவ்வளோதான்.
செடி வீணாக போயிடும். சரி,
அந்த பாவைக்கும் சரி, புடலங்காய், பீக்கங்காய் இதெல்லாம் அந்த வைரஸ் தாக்குதல் வந்துச்சுன்னா அதுக்கு மருந்து கிடையாது.
மருந்து கிடையாது.
வருமுன் காப்புன்னா ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒரு செடி ரெண்டு செடி தெரியுதுன்னா அந்த மருந்தை கொண்டு வந்து அடித்து பார்க்கலாம். ஒரு அஞ்சு பத்து செடி வந்துச்சுன்னா அதுக்கு மருந்து கிடையாது. காய்க்கிற ஆள்
அந்த செடியை நம்ம வந்து வேரோட அகற்றுறதுனால ஏதாவது?
அகற்றுறதுன்னா இப்போ இந்த செடி இருக்குன்னா இது நாலு செடி இருக்குன்னா அகட்டிவிடலாம்.
ம்
கொல்லையில் ஒரு இருபது செடி இருக்குன்னா இப்போ இருபது செடியும் பிடிங்க அப்படின்னா கொல்லையில் ஒன்று இருக்காது.
ஆமாம்.
அதில் காய்க்கிறது இருக்குல்ல, அப்படியே பிரிச்சுட்டு போக வேண்டியதுதான்.
இப்போ வந்து உரங்கள் வந்து நிறையா கொடுத்துட்டா அதுக்கேற்ற மாதிரி வளர்ச்சிகள் அதிகமாக செடிகளை பாதிப்பு உண்டாகுமாண்ணா?
அதுக்கு பாதிப்பெல்லாம் வராது
உரங்கள் நிறையா போனாலும் அந்த எந்த வித பாதிப்பும் வராது,
வராது. பத்து நாளைக்கு ஒரு தடவை யூரியா, வெறும் யூரியா தான். பத்து நாளைக்கு ஒரு தடவை யூரியா பள்ளத்திலே போட்டு போட்டு மூட்டில் வீசக்கூடாது. அந்த காணொலித்த பள்ளத்திலே போடணும். போட்டுட்டு தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொல்லை காயக்கூடாது.
காயக்கூடாது. இப்போ வறட்சி ஆயிடுச்சுன்னா செடி வந்து காஞ்சி போயிடும்.
காஞ்சி போட்டு செடி வளர்ச்சி ஓட்டம் நிற்கும்.
அப்போ வந்து தண்ணீர் இல்லாமல் தண்ணி நிறையா போச்சுன்னா என்னங்கண்ணா ஆகும்?
தண்ணி அதிகமாக போணுச்சுன்னா செடி கனிய ஆரம்பிக்கும்.
தனியாக ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து இதில் உள்ள நிலங்களில் வந்து என்னென்ன மாதிரி நிலங்களில் வந்து இது பயிரிட்டால் நல்லா விளையணும்?
இருகட்டு மண்ணாக இருக்கலாம்.
சரிங்கண்ணா,
களிவா மண்ணுக்கு இந்த ம பாவைகள் செட் ஆகாது.
தெளிவாக.
எப்படின்னா களிமண்ணெல்லாம் வந்து நம்ம தண்ணி விட்டோம்னா நிற்கும்.
தண்ணீர் வந்து நிற்கக்கூடாது.
கருங்காட்டு மண்ணுங்கிறது இருக்குது, அதுலேயும் தண்ணி நிற்கும். இந்தமாரி மணல் பாங்கான ஏரியா, கொஞ்சம் இருக்கட்டு மண்ணாக இருந்த ஏரியாவாக இருந்தால், தண்ணி நிற்காத ஏரியாவாக இருந்தால் அது போடலாம் இந்த பாவை.
இது வந்து போட்டு இப்போ எத்தனை மாதம் ஆகுது?
இப்போ நான் போட்டு ஐம்பது நாள் ஆகுது.
ஐம்பது நாள் ஆகுது. இப்போ எத்தனை நாள் கழித்து நீங்கள் காய் வந்து பறிப்பீங்க?
இப்போ கா இப்போ நாளன்னைக்கு காய் பறிக்குது.
முதல் தடவை பறிக்கிறீங்க, ரெண்டாவது பறி.
ரெண்டாவது பறி
முதல் தடவை பறிச்சப்போ உங்களுக்கு எத்தனை கிலோண்ணா வந்துச்சு?
இருபத்தஞ்சி கிலோ வந்துச்சு.
இருபத்தஞ்சி. நீங்களே போய் மார்க்கெட்டில் போட்டு விற்பனை செஞ்சுருவீங்க?
நாங்கள் அப்படி கிடையாது, எல்லாம் கமிஷன் வியாபாரம் தான்.
கமிஷன் வியாபாரம் தான். இங்கேருந்தே போட்டு விட்ருவீங்க,
அப்போ நாங்கள் போயிட்டு கொண்டு கொடுக்கணும் கமிஷனுக்கு. கொடுத்துட்டு காலையில் உடனே காசு வாங்கிட்டு வந்துடுவோம். பாலகர மார்க்கில் தானே கொண்டு கொடுக்க போகிறோம், அதனால் உடனே கொடுத்துருவோம்.
பக்கத்துலேயே மார்க்கெட்லேயே விற்பனை பண்ணிடுவீங்க
இது வந்து இப்போ பெரும் மார்க்கெட்டு, தாராசுரம் மார்க்கெட்லாம் போனீங்கன்னா நமக்கு இதில் காசு கிடைக்காது.
காசு.
இந்த பாவைக்கு காசு கிடைக்காது. இதெல்லாம் முன்னாங்க நாற்பது ரூபா தான் போடுவோம்.
இப்போ இது வந்து எல்லா ஊர்களுக்குமே இது மாதிரி விலை தான் வரணுமாண்ணா, இல்லை ஊருக்கு ஊருக்கு வந்து விலை வந்து வித்தியாசம் ஏற்படுமா?
வித்தியாசப்படும்.
வித்தியாசப்படும்.
இப்போ நம்ம ஊரில் ஒருத்தர் வந்து வாங்கிட்டு போய் வியாபாரி காவிக்கிறாங்கன்னா, இப்போ நம்ம ஊரில் வந்து ஐம்பது ரூபா வாங்கிட்டு போனாங்கன்னா அதை வெளில கொண்டு போய் அவங்க சே வண்டியில் கொண்டு போய் வியாபாரம் பண்ணவங்கள அவங்க எண்பது ரூபான்னு விற்பாங்க.
இப்போ வந்து நீங்கள் முதல் தடவை போட்டுறீங்களா இல்லை ஏற்கனவே இது பயன்படுத்துறீங்க?
இது நாங்கள் ஃபஸ்ட்டு இப்போ தான் போட்டிருக்கோம்.
ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கீங்க.
வெண்டி இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தோம், வெண்டி முள்ளங்கிலாம் ஃபஸ்ட்டு இப்போ தான் பாவை போட்டிருக்கோம். அதில்
சரி, இப்போ முதல் தடவை பண்ணுறவங்களுக்கு உங்கள் ஆலோசனை என்னென்ன? முதல் தடவை இப்போ தான் பாவை போட போகிறாங்க, நம்ம சேனலை பார்த்துட்டு போடுவாங்க, அவங்களுக்கு வந்து உங்கள் ஆலோசனை என்ன?
பாவை போடுறது வந்து தண்ணி நிற்காத ஏரியாவுக்கு போடலாம்.
சரிங்கண்ணா.
வெயில் நாளில் இப்போ இதுக்கப்புறம் பாவை போடுறதுங்கிறது போடக்கூடாது. மழை பெஞ்ச பிறகு வேணால் இந்த அக்னி நட்சத்திரம் போய் வைகாசி மாதத்துக்கு மேலே போடலாம். தண்ணி நிற்காத ஏரியாவாக இருந்தால் போடலாம்.
மழை காலங்கள் அந்த பருவத்தில் மட்டும் போடக்கூடாது.
போடக்கூடாது, கணிஞ்சிரும்.
மழை பெஞ்சு அதுக்கப்புறம் போடலாம், இல்லைன்னா வெயில் வர்றதுக்கு முன்னாடி ஒரு பருவத்திலே போட்டுடலாம்.
போட்டுடலாம்.
இந்த பனி சீசன்லேயே போட்டுடலாம்.
போட்டுடலாம். அதான் தை மாதம் போடுறது, மார்கழி தை பட்டத்துக்கு போடலாம் வேறு.
இது வந்து ஆறு மாதம் பயிராண்ணா?
ஆமாம், நாற்பத்தஞ்சு நாள் கழித்து காய்க்கும், மூணு மாதம் வரலையும் காய்க்கும்.
ஆறு மாதத்துக்கு பயிர் போடலாம். சரிங்கண்ணா, உங்கள் பதிவுகளுக்கு நன்றி.
ம்,
அருமையாக உங்கள் தகவலை பகிர்ந்து கொண்டீங்க. இந்த தகவல் வந்து அநேக விவசாயிகளுக்கும் நம்ம நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். நன்றி, வணக்கம்.
thank you.
நன்றி.
வீடியோ நிச்சயமாகவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமது நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.